படுத்த படுக்கையாக கிடந்த அந்த கிழவர் கோவிந்தசாமி அன்று எதையோ எதிர்பார்த்து காத்து கிடந்தார். படுக்கையில் இருந்தபடியே அவர் அப்படி என்ன எதிர்பார்க்கிறார்? ஏன் இப்படி தலையை தூக்கி தூக்கி வெளியே பார்த்து கொண்டிருக்கிறார்? சண்டைகள் சமாதானமாகி ரொம்ப நாள் கழித்து குடும்பத்தோடு வந்து இருக்கும் அவருடைய கடைசி மகள் மாரியம்மாள் அப்பாவையே பார்த்து கிடந்தாள். ஒரு கட்டத்தில் அவரிடம் சென்று கேட்டே விட்டாள். என்னப்பா அப்படி தலையை தூக்கி தூக்கி தெருவையே பார்த்துக்கிட்டு இருக்க, என்ன விஷயம்? நாங்க எப்ப வீட்டை விட்டு வெளியில் போவோம்னு தெருவையே பார்த்துட்டு இருக்கியாப்பா என்றாள் மாரியம்மாள். கோவிந்தசாமி பெரியவர் இதையெல்லாம் கேட்டுவிட்டு தன் இளைய மகள் மாரியை அருகே அழைத்தார். இப்படி உட்காரு தாயி, வாய் குளறி குளறி பேச ஆரம்பித்தார். நான் மாறிட்டேன் தாயி, நீ எல்லாத்தையும் மறந்து போயிட்ட, இனி வரமாட்ட என்று நினைச்சேன். நீ எல்லாம் சமாதானமாகி இப்போ குடும்பத்தோட வந்து இருக்க. இப்போ உனக்கு கொடுக்க என்கிட்ட ஒண்ணுமே இல்ல தாயி. படுத்த படுக்கையாய் மனசு கிடந்து துடிக்குது உனக்கு ஏதாவது செய்யணும்னு. ஆனா இப்ப காலம் போச்சு, என்னால ஒண்ணும் முடியாது. எல்லாத்தையும் பசங்க எடுத்துக்கிட்டாங்க, என்னால அவங்க கிட்ட இப்போ எதுவும் கேட்க முடியல என்று அந்த கிழவர் சொல்ல சொல்ல மாரியம்மா கண்கள் கலங்கின. அப்பா, எனக்கு எதுவும் வேணாம்ப்பா. கடவுள் புண்ணியத்துல இப்ப நாங்க நல்லா இருக்கோம். உங்க பேத்தி ஒன்னாவது படிக்கிறா, சுட்டியா இருக்கா. நாங்க நல்லா வசதியாத்தான் வாழறோம். எந்த அப்பனுக்கு தான் கோபம் வராது? யாரோ ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஓடி போயிட்டா. உங்க கோபம் நியாயமான கோபம் அப்பா. எவ்வளவு பெரிய உழைப்பாளி நீங்க என்று மாரியம்மாள் சொல்லிக் கொண்டிருக்கும் போதே குறுக்கிட்டு அந்த கோவிந்தசாமி பெரியவர், அதான் இன்னைக்கு தபால்காரரை எதிர்பார்த்துட்டு இருக்கேன். எனக்கு முதியவர்களுக்கு பென்ஷன் 1000 ரூபாய் வரும். நம்ம ஏரியா தபால்காரர் மாசம் மாசம் வீட்டுக்கே வந்து தந்து விட்டு போவாரு. இன்னைக்கு வரணும், வந்தா ஒரு 1000 ரூபாய் கிடைக்கும். என் பேத்திக்கு கொடுக்கணும்னு ஆசையா இருக்கும். இப்பத்திக்கு அத பேத்திக்கிட்ட கொடுத்துட்டா கொஞ்சம் மனசு ஆறுதலா இருக்கும் மாரியம்மா என்று இருமியபடியே விவரித்தார். பாத்து பாத்துப்பா, உங்களால பேசவே முடியல. நீங்க ஒன்னும் பேச வேண்டாம், அப்படியே படுங்க. என் மகளுக்கு நீங்க ஒன்னும் தர வேண்டாம் என்று அவரை ஆசுவாசப்படுத்தி படுக்க வைத்து போர்வையை போர்த்தி விட்டு மாரியம்மா அந்த கீற்று கொட்டகையில் இருந்து விடுபட்டு பின்னால் இருந்த கல்வீட்டினுள் சென்று விட்டாள். ஒரு வயதுக்கு அப்புறமா படுத்த படுக்கையாகிவிட்டால் முதியவர்களுக்கு வீட்டில் கூட இடம் கிடைப்பதில்லை. ஒரு மாட்டு கொட்டகை போல் அந்த வீட்டின் முன்னால் கீற்று கொட்டகை கட்டி கோவிந்தசாமியை கீழே கிடத்தி இருந்தார்கள். எல்லாமே அவருக்கு அங்கேயேதான். நேரம் ஓடிக்கொண்டிருந்தது. ஆனாலும் கோவிந்தசாமி கிழவருக்கு எப்படியாவது பேத்திக்கு ஏதாவது கொடுத்துவிட வேண்டும் என்று அளப்பரிய ஆசையில் மீண்டும் மீண்டும் தன் தலையை தூக்கி தபால்காரரை எதிர்பார்த்திருந்தார். அந்நேரமே தபால்காரர் வந்தார், கையில் தபால் பை சகிதமாக.
என்ன கோவிந்தசாமி தாத்தா என்று கேட்டுக்கொண்டே அந்த கொட்டகையினுள் வந்தார் அந்த தபால்காரர். ஏதோ கடவுளாய் தெரிந்தார் தபால்காரர். அன்று அந்த கோவிந்தசாமி தாத்தாவுக்கு, தாத்தா முதியோர் பென்ஷன் வந்திருக்கு, எழுந்திருக்க முடியுமா? இல்லைன்னா அப்படியே உன் கையை கொடு, நானே விரல் ரேகை எடுத்துக்கிறேன் என்று தபால்காரர் சொல்ல சொல்ல தாயை கண்ட கன்று போல் உள்ள மகிழ தன் இடது கையை வெட்டி கூட எடுத்துக்கொள் என்பது மாதிரி நம்பிக்கை கை நீட்டினார் அந்த கிழவர். அப்போது தபால்காரர் கருணையே வடிவாய் அவர் இடது கை பெருவிரல் ரேகையை எடுத்துக்கொண்டு தன் பையிலிருந்து ஒரு 1000 ரூபாய் எடுத்து அந்த பெரியவரிடம் கொடுத்தார். அப்ப அந்த பெரியவரின் மனசு அடைந்த சந்தோஷத்திற்கு அளவே இல்லை. தனது வலது கையை தூக்கி வாழ்த்துவது போல கையை தூக்கினார். அந்த தபால்காரர் ஒரு மெல்லிய புன்னகையோடு அங்கிருந்து கிளம்ப முற்பட்டார். அங்கு திடீரென்று அந்த கோவிந்தசாமி பெரியவரின் பெரிய குடிகார மகன் அங்கு வந்து அந்த பெரியவரின் கையில் இருந்த 1000 ரூபாயை விருட்டென்று பிடுங்கிக் கொண்டான். ஐயோ ஐயோ, எனக்கு வேணும் அந்த பணம் என்று அந்த பெரியவர் கத்திக்கொண்டே கட்டிலில் இருந்து முடியாமல் எழ முற்பட்டார். கண்களில் கண்ணீருமாக ஏக்கமாய் ஏதோ பேச முடியாமல் கத்த முயன்று கத்தவும் முடியாமல் சைகை காட்டி கொண்டிருந்தார். அப்போது தபால்காரர், ஏங்க இப்பதான் பென்ஷன் பணம் வந்து பெரியவர்கிட்ட கொடுத்தேன், அதை பிடுங்கிட்டீங்க, பாவம் சார், ஒரு நாளாவது அவர்கிட்ட இருக்கட்டும் சார், நாளைக்காவது கேட்டு வாங்கி இருக்கலாம்ல, நீங்க அவர் பையன் தானே, உங்களுக்கு தானே சார் தரப்போகிறார் என்றார். ஹலோ தபால்காரர், வந்தமா பென்ஷன் பணத்தை கொடுத்தமான்னு போயிட்டே இரு, எங்க குடும்ப விஷயத்துல தலையிடாத, அவருக்கு கொல்லி வைக்க போறவன் நான் தான், அந்த ஆளுக்கு எவ்வளவோ செஞ்சுட்டேன், அறிவுரையெல்லாம் எனக்கு வேண்டாம், போயிட்டே இரு என்று கத்தினான். தபால்காரர் செய்வது ஒன்றும் அறியாமல் அமைதியாய் தன் பையை எடுத்துக்கொண்டு சைக்கிளில் ஏறி போனார். எதிர்பார்த்து கிடைத்தும் பேத்திக்கு கொடுக்க முடியாத ஏமாற்றம். இறுதியில் அந்த கோவிந்தசாமி கிழவர் அப்படியே படுக்கையிலிருந்து தபால்காரர் போவதையே வெறித்து பார்த்து கொண்டிருந்தார். மறுநாள் மீண்டும் அந்த தபால்காரர் யாருக்கோ தபால் கொடுக்க அந்த தெருவிற்கு வந்தார். கோவிந்தசாமி கிழவர் வீட்டு வாசலில் ஒரே கூட்டம். சாமியானா பந்தல் போட்டு ஒரு பக்கம் சங்கு ஊதிக்கொண்டு இருந்தார்கள். அந்த கோவிந்தசாமி தாத்தா இறந்து போய்விட்டார். தபால்காரர் மனசு கனத்தது. இப்படி எத்தனை துயரங்களை கடக்கிறோம். பல சமயங்களில் உதவ மனம் துடித்தாலும் முடியாமல் போகிறதே என்று மனதில் நினைத்துக் கொண்டே ஏதோ ஒரு வீட்டில் நின்று சார் போஸ்ட் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து சைக்கிளில் ஏறி அடுத்த தெருவுக்கு போனார். இப்படி எத்தனையோ சொல்ல முடியாத செய்ய முடியாத வழிகளோடுதான் பலரின் வாழ்க்கை முடிகிறது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கு நீங்க இன்னும் லைக் பண்ணலனா மறக்காம லைக் பண்ணிடுங்க. அவன் அவனோட அம்மாயி வீட்டுக்கு லீவுக்கு வந்திருந்தான். அம்மாவால வர முடியல. வந்து மூஞ்சிய காமிச்சிட்டு போன்னு அம்மாயி போன்ல அழுதுச்சு. ஏன்னா அம்மாயி ரொம்ப உடம்புக்கு முடியாம போய் ஆஸ்பத்திரியில அட்மிட் ஆகி உசுறு பொழைச்சு வந்திருக்கு. அது ஆஸ்பத்திரியில இருந்தப்ப அம்மா அவசர அவசரமா வந்து ஒரு நாள் இருந்து அம்மாய பாத்துக்குச்சு. அதுக்கு மேல அம்மாயி கூட அம்மாவால இருக்க முடியல, சொல்லிட்டு வந்துருச்சு. ஏன்னா வீட்டு சூழ்நிலை அப்படி. அது நடந்து ஒரு மாசமாயி போச்சு. அம்மாயி வீட்டுக்கு வந்துருச்சு. இப்போ மே மாசம். அம்மாயி அம்மாவுக்கு போன் பண்ணுச்சு, பிள்ளைகளை கூட்டிட்டு வந்து கண்ணுல காமிச்சிட்டு போ, பேரனைகள்லாம் கண்ணுக்குள்ளேயே நிக்கிறானுங்க, இப்ப லீவு தானே வந்துட்டு போன கெஞ்சிச்சு. ஆனா அம்மாவுக்கு என்னமோ உடம்பு சரியில்லை, தீட்டு பிரச்சனைன்னு அம்மா அம்மாயி கிட்ட சொல்லிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் அவனை கூப்பிட்டு சொல்லுச்சு, நீயாவது போய் அம்மாயிய பாத்துட்டு வா, பெரியவனுக்கு இன்னும் பரிச்ச முடியலன்னு சொல்லி காசும் கையில கொடுத்து அனுப்பிச்சிச்சு. அவனும் வந்து அம்மாயிய பார்த்தான். அவனை பார்த்ததும் அம்மாயிக்கு ஒரே சந்தோஷம். வீட்டுல சொல்லி காசு எடுத்து கொடுத்து கறி வாங்கியாந்து சமைச்சு போட சொல்லுச்சு. அவனும் நல்லா சாப்பிட்டான். அம்மாயிக்கு மொத்தம் 7 மகனுங்க, 2 மகளுக. அதுல 2வது மகதான் இவனோட அம்மா. அந்த வாரம் அம்மாயியோட மூத்த மகளோட மகளுக்கு வளகாப்பு நடக்கவிருந்துச்சு. அதுக்கு வர முடியலன்றது அம்மாவுக்கு ரொம்ப வருத்தம். அதனால அவன்கிட்ட ஒரு யோசனை சொல்லி இருந்துச்சு. அம்மாயியோட 7 மகன்களும் அம்மாய்க்கு வருஷம் வருஷம் தீபாவளிக்கு சேலை எடுத்து கொடுப்பாங்க, இல்ல காசு அனுப்பி விட்டு சேலை எடுக்க சொல்வாங்க. இந்த வருஷம் அம்மாயியோட மகனோட மகன் 2000 ரூபாய் கொடுத்து சேலை எடுத்துக்க சொல்லியிருந்தான். அதை இவன் கிட்ட சொல்லி சந்தோஷப்பட்டுச்சு. என் பேரன் எனக்கு காசு அனுப்பியிருக்கான் சேலை எடுத்துக்க சொல்லின்னு சொல்லும் போது அம்மாய்க்கு அத்தனை பெருமை, மனசுலயும் முகத்துலயும். அதே மாதிரி மகனுகளும் சேலைகள் எடுத்து கொடுத்திருந்தாங்க. அதனால அம்மாய் கிட்ட 4-5 சேலை இன்னும் கட்டாமலேயே புதுசா இருந்துச்சு. அதை பார்த்துட்டு அம்மாயோட கடைசி மருமக கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்தா. அவங்களுக்கும் அது அம்மாயி தான், அது சொந்த மக பிள்ளை பேத்தி தான். அதனால மாமியார்ன்றதை விட அம்மாயின்னு தான் கூப்பிடுறதும். அப்ப அந்த பிள்ளை அம்மாயிய கேலி பண்ணிக்கிட்டு இருந்துச்சு, பேத்தியோட வளகாப்புக்கு எந்த சேலை கட்ட போறேன்னு. அப்ப அம்மாயி சொல்லுச்சு, அது ஏன் இஷ்டம், யாரு வாங்கி கொடுத்ததுனாலும் கட்டுவேன்னு சொல்லிக்கிட்டு இருந்துச்சு. அதுக்கு அவ கேட்டா, ஏன் அம்மாயி மூத்த மக எடுத்ததையா இல்ல மத்த மகனுக்கு கொடுத்ததையா இல்ல மூத்த பேரன் கொடுத்த காசுல எடுத்ததையான்னு. அப்பா அம்மாயி சொல்லுச்சு, மூத்த பேரன் கொடுத்த காசுல எடுத்த சீலைய பொங்கலுக்கு கட்டிட்டேன், அது போகத்தான் 4 சீலை இருக்கு, அதுல எதை கட்டுறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கிறேன்னு. அதுல ஒரு சேலை பட்டு சேலை, அதுவும் ஒரு மகன் எடுத்து கொடுத்ததுதான். அது பட்டு சேலைன்றதுனால அம்மாயி அதைத்தான் கட்டும்னு ஒரு கணக்கு போட்டிருந்தா பேத்தி. இதுக்கு நடுவுல 2 நாள் அவ அவளோட அம்மா ஊருக்கு போயிருந்தா வளகாப்புக்கு ஏற்பாடுகளை பண்ண. ஆனா இவன் அம்மாயி கூடவே தான் இருந்தான். அம்மாயி முடியாதப்பவும் அவனுக்கு நல்லா சமைச்சு போட்டுக்கிட்டு இருந்துச்சு. இவனும் சந்தோஷமா இருந்தான். தினம் அம்மாவுக்கு போன் போட்டு அம்மாயி கூட பேச சொன்னான். அதுல அம்மாயிக்கு ரொம்ப சந்தோஷம். அன்னைக்கு வளகாப்பு நாள். எல்லாரும் வளகாப்புக்கு கிளம்பிக்கிட்டு இருந்தாங்க. அம்மாயியோட பேத்தி முதல்லயே அங்க போயிட்டா வேலைகளை கவனிக்க. கொஞ்ச நேரத்துல அம்மாயி இவனையும் கூப்பிட்டுக்கிட்டு அங்க போச்சு. அங்க இருந்த பேத்தி அம்மாயிய பார்த்தா. அது ஒரு சேலை கவர் வச்சிருந்துச்சு. அத வளகாப்பு நடக்கிற பேத்திக்கு கொடுத்துச்சு. அதை திறந்து பார்த்தா அது இவ அம்மாயி கட்டுன்னு நினைச்ச பட்டு சேலை புத்தம் புதுசா வாங்கிட்டு வந்து கொடுத்தபடி இருந்துச்சு. அப்பதான் கவனிச்சா அம்மாயி புதுசா ஒரு சேலை கட்டி இருந்துச்சு. சுங்கடி சேலை, காட்டன்ல அழகா நல்லா பார்டர் வச்சு. அப்பா ஒண்ணும் கேக்கல, லேசா சிரிச்சா. என்னமோ அம்மாயி செஞ்சிருக்கு நமக்கு தெரியாமன்னு. சரி அப்புறம் வீட்டுக்கு வந்ததும் கேட்டுக்கலாம்னு விட்டுட்டா. அப்புறமா வீட்டுக்கு வந்தவொடனே அம்மாயி கிட்ட கேட்டா, ஏன் அம்மாயி பட்டு சேலை தான் கட்டுவேன்னு நினைச்சிட்டு இருந்தேன், பார்த்தா அத அந்த பேத்தி கிட்ட கொடுத்துட்ட, இப்ப பார்த்தா புதுசா காட்டன் சேலை கட்டியிருக்கன்னு கேட்டவொடனே அம்மாயி சொல்லுச்சு, அதை இவன் கிட்ட கேளுன்னு. இவன் சொன்னான், அக்கா அம்மாயிக்கு எங்க அம்மா போன் பண்ணுச்சு. அப்ப அம்மாயி சொல்லுச்சு, மகன் பிள்ளை சேலை எடுக்க சொல்லி 2000 ரூபாய் கொடுத்திருக்கான்னு. அதுக்கு அம்மா சொல்லுச்சு, அம்மா இப்ப என் மகன் செல்போன்ல சேலை காமிப்பான், அதுல எது பிடிக்குதுன்னு சொல்லுங்கன்னு. அதே மாதிரி நானும் காமிச்சேன் செல்போன்ல. அதுல அம்மாய்க்கு பிடிச்சதுதான் அம்மா இப்ப கட்டியிருக்கிற சேலை. அம்மாயி சொன்னவன நான் ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணினேன், அது நேத்து தான் வந்துச்சு. அப்ப எங்க அம்மா சொல்லுச்சு அம்மாய் கிட்ட, நீ இதைத்தான் கட்டிக்கணும், ஏன்னா என்னால வர முடியல, இந்த சேலையை நீ கட்டிக்கிட்டா நான் உன்னோட இருக்கிற மாதிரி நான் சந்தோஷப்படுவேன், இதோட நீ அங்க போனா நானும் அங்க வந்த மாதிரி ஒரு சந்தோஷம் எனக்கு கிடைக்கும், அந்த சந்தோஷத்தை எனக்கு குடு அம்மான்னு சொல்லுச்சு. அதை கேட்டு அம்மாய்க்கு கண் கலங்கிடுச்சு. அதான் அதை கட்டிட்டு அங்க வந்துச்சுன்னு சொன்னான். அப்ப அம்மாயி சொல்லுச்சு, நான் வாழ்ந்து அனுபவிச்சவ, எனக்கு எல்லாம் முடிஞ்சிருச்சு, இனிமே உங்க சந்தோஷத்தை பாக்குறதுதான் எனக்கு சந்தோஷம். வாழ வேண்டிய அந்த பேத்தி பட்டு சேலையை கட்டுறதுதான் சரி. அதுவும் போக என்னோட இளைய மக, அதான் இவனோட அம்மா அங்க பாவம் உடம்பு சரியில்லாம இங்க வர முடியாம தவிக்கிற அவளோட ஆசையையும் நிறைவேத்தி அவளையும் சந்தோஷப்படுத்தி பார்த்தேன். அதுதான் இந்த கட்டைக்கு சந்தோஷம்னு சொல்லி கண்ணை தொடச்சுக்கிச்சு. இவனும் அந்த தாய்களின் பாசத்தை பார்த்து நெகிழ்ந்து கண்ணை தொடச்சுக்கிட்டான். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிவுல வலது ஓரத்துல வர கட்டத்துல இன்னும் சூப்பரான கதை இருக்கு, அதையும் பாருங்க, நல்லா இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.